ஏம்மா, மூச்சு முட்டுதம்மா. நமக்கு கழியுமா? ஏம்மா, காளை மாடை மேய்க்க வயசா எனக்கு? அது குட்டியா இருந்தா பரவாயில்ல, மாடு மாடு கணக்கு இருந்தா எப்படி அதை மேய்க்க முடியும்? வாங்கின கையோடி எங்க ஓடி போச்சுன்னு தெரியல. ஏம்மா, நெஞ்செல்லாம் வலிக்குதப்பா. ஊர் ஊரா தேடி இன்னும் கிடைக்க மாட்டேக்கே. இந்த ஆச்சியை நம்பி இறங்குனதுக்கு நல்லா செஞ்சிட்டாவ. நான் உண்டு என் அழகி உண்டுன்னு இருந்திருப்பேன். கண்ணு குட்டிக்கு ஆசைப்பட்டு காளை மாட்டை பிடிச்சி இப்படி தெருவில் வந்து நிக்கதான் மிச்சம். எங்க போனாலும் தெரியல இந்த ஆச்சி. ஐயையோ, மாட்டுக்கு பேர் என்ன வச்சே? எலவா அது கூட மறந்து போச்சு. ஏ ஆச்சி, எங்க நிக்கிறிய? எங்கேயாவது இருந்தா வாங்க ஆச்சி. ஏ ஆச்சி.
எடி, ஏ வஜ்ராளி, எவ்வளவு நேரம் ஓடி இருக்கேன். எடி, எடி, மாடா அது மயிராண்டி எங்க போச்சுன்னு தெரியலட்டி. என்னடி ஏழுக்கு?
நீங்க ஒரு ஆளுன்னு உங்க பேச்ச கேட்டு நான் வாங்கினேன் பாருங்க. பைசாவும் கொடுத்தாச்சு. எங்கனே தெரியல. எவ்வளவு நேரம் தேடி இருக்கேன் தெரியுமா ஆச்சி?
ஏடி, நான் என்னடி செய்வேன்? நான் நல்லது செய்ய போய் அது இப்படி ஆகி போச்சு. எங்க மாடுக்கு நான் எப்படி, நான் உனக்கு துரோகம் பண்ணணும்னு நினைப்பேனாட்டி. அந்த எடுவட்ட பயல்கிட்டே நான் என்ன சொன்னேன்? எனக்கு கமிஷன் கிமிஷன் வேண்டாம், நல்ல சாதுவான மாடை தான்னு தான் சொன்னேன். சவத்தை அவன் போட்டு தலையில அடிச்சு விட்டுட்டான் டி.
என் மாப்பிள்ளை முதல்ல வேண்டாம்னு சொன்னார். நான் தான் கேட்காம கண்ணுக்குட்டி வேணும், காளை மாடு வேணும்னு ஆசைப்பட்டேன். பைசாவும் போச்சு. மாடை எங்க போய் தேடதுக்கு? ஊரு முழுக்க தேடியாச்சு. இனி தோப்பு தொறவுன்னு தான் உள்ள போய் பார்க்கணும். நம்ம எப்படி பார்க்க முடியும் இந்த நேரத்துல?
கொஞ்சம் இருட்டு, அந்த சிறுக்கு மவன்கிட்ட பேசிக்கிட்டு சீமை வித்தவன். அதுக்கு நம்பி அந்த எடுவட்ட பயல்கிட்ட வாங்கினவனுக்கு எவ்வளவு காளை மாடு விற்கேக்கு நான் இது பண்ணியிருக்கேன் தெரியுமாட்டி? என்னையவே மொட்டை அடிச்சு விட்டுட்டானே. அடிச்ச மொட்டையில எடுவட்ட பயல சிறுக்கு கண்டுபிடிப்போம், மாட்டை கண்டுபிடிச்சிட்டான். அரைச்சு எறியணும் இல்லையான்னு பாரு அவனை.
என்னம்மா, தேர்தல் பிரச்சாரம்லாம் நடக்க போகுது.
இது யாரு?
கவுன்சிலர் அண்ணே, வணக்கம் அண்ணே. இந்த பைப்பை சரி பண்ண சொன்னோம்ல அண்ணே, இந்த தெரு கிட்ட, அது என்னண்ணே ஆச்சு? அது கொஞ்சம் சரி பண்ணி தரலாம்ல அண்ணே?
ஐயையோ, ஆமா, நான் சொல்லியிருந்தேன், அவன் வரலையோ. உன்னை இப்ப போன் போட்டு நான் சொல்லுது. மத்தபடி உங்களுக்கு எல்லாம் சௌகரியமா இருக்கா? தேர்தல் வரப்போது, நம்ம ஓட்டு எப்பவுமே அவங்களுக்கு தான். இந்த தடவை சலுகை எல்லாம் லட்சக்கணக்குல அமோகமா கிடைக்கும். நம்ம தொகுதிக்கு வர்றது என் பொறுப்பு, ஓட்டு போடுவது உங்க பொறுப்பு, புரிஞ்சுவா? எப்படினாலும் ஓட்டை யாருக்கு போடுவேன்னு கேப்பாவ. கை தூக்கி நம்ம சின்னத்தை சொல்லுதிய, புரிஞ்சா?
எல்லாத்தையும் பக்காவா ரெடி பண்ணி உங்க எல்லார் வீட்டுக்கும் தனித்தனியா தந்துருவோம். வேற யார்கிட்டையும் சொல்லாதீங்க.
இங்க இல்ல மண்டையில கிட்ட துண்டத்துக்கு ஓட விட்டுற மரியாதைக்கு போயிரு. பைப்பு சரியில்லைன்னு சொல்லி 4 வாரம் ஆகும் மனுஷ பையன் ஒரு பைப்பை சரி பண்ணி தரதுக்கு வழி இல்ல. இருட்டுல போய் நடந்துகிட்டு இருக்கோம், தெருவில் கொஞ்சம் வக்கு இல்ல. ஓட்டுக்கு வந்திருக்கான், ஓட்டுக்கு கலக்கி விட்டு ஓடிடும் அவனை.
சும்மா இருங்க ஆச்சி, நம்ம வந்ததை பாப்போம். நீங்க ஏன்னா நீங்க போங்கண்ணே.
அப்படி பேசாதீங்கம்மா, மரியாதை கெட்டத்தனமா பேசாதீங்க. நம் தலைவர் நமது ஆட்சியில என்னென்ன சேவை பண்ணிருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமா?
மறுபடி மறுபடி தலைவருக்கு வர போறியா இல்ல ஓட விட்டு நிக்கிற விட்டுட்டுமா உனக்கும் தலைவனுக்கும் மரியாதைக்கு ஓடிடு. வந்துட்டாங்க, ஒரு இது செய்ய வழி கிடையாது. கடைசி நேரத்துல வந்து கக்கூச கழுவட்டுமா, அதை கழுவட்டுமா, இதை கழுவட்டுமான்னு வந்து தொங்கிக்கிட்டு போல. நீயும் உன் சலுகையும் கொண்டுட்டு போயிரு மரியாதைக்கு. ஓட்டுக்கிட்டு வீட்டு பக்கம் வந்துருவே. அப்புறம் தலைவர் பேர் நானே வெப்ரால மண்ணாங்கட்டில இருக்கேன், போலாங்க தள்ளிக்கிட்டு.
நம்ம ஆட்சி நல்ல ஆட்சி, இது கூட தெரியலன்னா அப்ப என்ன பண்ண முடியும்?
நல்லாச்சி இல்லல கல்லாச்சி, மரியாதைக்கு பேரு. தண்ணி போய் சரியான முடியலன்னா பொச்சுக்கிட்டு போ. ஓட்ட போடுங்க ஓட்டையா போடுங்கன்னு.
சும்மா இருங்க ஆச்சி, நம்ம வேலை அதுவா? மாட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு வழியை யோசிங்கன்னா இருந்து அவங்கிட்ட போய் வம்பிழுத்துட்டு இருக்கியே.
பின்ன வருஷ கணக்குல தெருவில் வச்சுட்டான்னு கேட்டா வச்சு தர மாட்டேக்கான், வார கணக்குல பைப்பை மாட்டிக்கான்னு கேட்டா வச்சு தர மாட்டேக்கான். இவனுக்கு ஓட்டு போடணும், வந்துருவான். இந்த மாட்டை எங்கவே தேடதுக்கு சேவை நம்ம நல்லது செய்யணும்னு நினைச்சாலும் போட்டு என்னைய போட்டு பாடா படிக்கலடி.
யாச்சி மாடா காணும். ஏம்மா, ஆமாட்டி மக்கா, ஏமாக்கா. எத்த என்ன கலர் மாடு? இந்த லட்சுமி அக்கா வீட்டு முன்னாடி சண்டை போட்டுட்டு இருக்குதாவ. ஒருவேளை அந்த மாடு உங்க மாடோ? உங்க மாடு வெள்ளையெல்லாம் இருக்கும், பசு மாடு தானே? இல்ல மக்கா, ஒரு காளை மாடு இன்னைக்கு தான் வாங்கணும் பத்துக்கோ. வாங்கின உடனே அது ஆள் சின்ன தெரியாம ஓடி போயிட்டு எங்கெல்லாம் தேடி இருக்கும் கிடைக்கல. காளை மாடாது. காளை மாடானா அந்த ரெண்டு கொம்பு நல்ல முரட்டு கொம்பு பெரிய மாடா இருந்து அதுதான் நினைக்கேன்.
சரிதான், சவத்தை அவ வீட்டுல போயாட்டி உள்ள போனோம். அட நேரங்கிட்ட நேரம் எட்டு மாட்டுக்கு மேல யாரும் வேற என்னத்தையும் செஞ்சு தந்துட்டாவளாட்டி.
ரொம்ப நன்றி மக்கா, நாங்க என்ன போய் பிடிக்கும். சரிக்கா வாரேன். இது என்ன கொடுமையா இருக்கு, லட்சுமி வீட்டுல போய் கிடக்கு. வேற எவனா கூட சமாளிச்சிடலாம். இது என்ன பாடுபடுத்துக்குன்னு யாருக்கு தெரியும். கொஞ்சம் வாங்காச்சு, ஏதாவது யோசிச்சுட்டே வாங்காச்சு. இப்ப லட்சுமியை காப்பாத்தவா, லட்சுமி இருந்து மாட்டை காப்பாத்தவா? பெரிய தலைகடியெல்லாம் இருக்குவே, என்னென்ன பண்ணி வச்சிருக்குன்னு தெரியல. குடும்பத்துல கும்மி அடிச்சு போடுவாளா அந்த லட்சுமி?
அவ கும்மி அடிப்பாளா இல்ல அம்மியில தேங்காய் அரைப்பாளா, அது இல்லாட்டி விஷயம். வா இப்ப மாடுக்கு அவளுக்கு என்ன நடக்குன்னு பாப்போம். கடவுளே, இதுதான் நல்ல சந்தர்ப்பம். நம்ம கொடுக்க முடியாதெல்லாம் அந்த மாடு வச்சு குடுத்துருந்துன்னு வை, உன் மாட்டுக்கு நான் கோயில் கட்டி கும்பிடுவோம்.
மாட்டுக்கு கோயில கட்டி அங்க பாத்துக்கிட்டு நம்ம செயின்ல போய் உட்காந்துக்கிடுவோம். வாங்க முதல்ல.
ஏக்கா ஏக்கா என்னை இறக்கி விடுக்கா, தெரியாமல்லாம் வந்துட்டேன். ஐயோ
அத்தி எட்டிக்கா அத்தை மடி மேலே ஏக்கா. எடி பல்லிழிச்சா எடி எங்க ரெண்டு பேரும் இறக்கி விட்டுட்டு கொம்புல மாட்டிட்டு கிடக்கும்.
கடவுளே கடவுளே.
வருவே. ஏக்கா அது சேப்பட்டி இல்ல, இறங்கிருங்க அக்கா. நாங்களா டீ இறங்காம இருக்கோம். அசஞ்சாலே மாடு மாடு ஊட்டி பல்லிழிச்ச. ஐயா வாயே அப்படிதான் நான் போறேன். எப்படியாவது கீழே இறங்கிருங்க. மாட்டு கொம்பு நல்லா கூர்மையா இருக்கு, குத்தி குடல உருவிடுறாம. யாராவது காப்பாத்துங்களா இவங்கள? கடவுளே பாவம், மாடு முட்டி குத்திராம கடவுளே. பின்னாடி போது, பின்னாடி போது, பின்னாடி போது.
ஐயோ அவனே தான். பத்திராளி எட்டிட்ட வாட்டி இருக்கிற வாட்டி.
சண்டை இப்ப ரொம்ப முக்கியமா லட்சுமி. மாட்டு திறந்து எப்படி தப்பிக்கன்னு பாரு. சண்டை போடாத தயவு செஞ்சு. யாச்சி பத்திராளி அக்கா காப்பாத்துங்க அக்கா. ஏக்கா என்ன ஆச்சு நடக்குது? அந்த மாடு தானே இது?
ஆமாட்டு சத்தம் போடாத. எட்டி நம்ம மாடுன்னு தெரியாமலே இந்த கிளி கிழிச்சா நம்ம மாடுன்னு தெரிஞ்சுன்னு வை, அவ்வளவுதான். பத்திராளி கொஞ்சம் அங்கே வாட்டி மத்தவள்கிட்ட போய் கதை கேட்போம் என்ன நடந்துன்னு.
சரியாச்சி, மாட்டை காப்பாத்தி வீட்டுக்கு வர கொண்டு போகணுமே.
வாட்டி மேல.
ஐயோ லட்சுமி, இது எவ்வளவு நேரம் நம்மள தூக்கி வச்சுட்டு இருக்கும்.
என்னட்டி நடந்தது? யாமுட்டி இப்படி தூக்கிக்கிட்டு நிக்கா?
ஏ ஆச்சி, வீட்டு முன்னாடி ஏதோ மாடு சாணி போட்டிருக்கும் போல. அதான் அந்த மாடுதான் இந்த மாடு நினைச்சுக்கிட்டு இதை அடிக்க கம்ப வாங்கினால அது கொம்ப வச்சு மேல தூக்கிட்டு இவளை தூக்குறத காப்பாத்த போய் அவ வந்திருக்கா. அவளை பின்னாடி ஒரு தூக்கி முதுகுல தூக்கி இருத்தி வச்சுட்டு பெரிய போரே நடந்திருக்குது. நம்ம எங்க காப்பாத்த முடியும்? நம்ம காப்பாத்த போய் நம்மள கால் வாக்குல வச்சு மிதிச்சு விட்டுட்டுனா எதுக்கு வம்பு? அதான் ஒதுங்கியே நின்று வாய் பார்த்துட்டு இருக்கேன். ஆத்தாடி ஆத்தா. யாச்சி மாட்டை எப்படியாவது பிடிச்சி இழுத்துட்டு வாங்க ஆச்சி. ஐயோ அக்கா, ஐயோ கடவுளே, மாடு சரியவே.
ஐயோ ஐயோ ஐயா பாதத்துல ஏட்டி ஏட்டி மாட்டை விட்டுருங்கட்டி.
லட்சுமி அக்கா மாடு நம்மள கீழே போய் சொல்லுதுன்னு நினைக்கக்கா. கீழே உழுக்கா மாடு வாடும். யாச்சி மொட்டாச்சி.
என்னட்டி?
யாச்சி மாடு அவளோட தள்ளி விடுறதுக்காக நிக்குது. அவளை கீழே உளுந்த உடனே இவன் ஓடிடுவான். எப்படியாவது காலைய பிடிச்சி கைத்துல கிட்டி எடுத்துட்டு போயிடுவான். இப்ப பைசா கொடுத்து வந்து வீட்டு வாசல மிதிக்க முன்னாடியே இவ்வளவு பாடுபடுத்துக. அந்த மனுஷனை விடாதே ஆச்சி. ஐயா அக்கா, உங்க வீட்டு மாடா இது? தெரிஞ்சா இப்ப ஒரு ரணகலம் ஆக்கிருவாளே.
எட்டி எட்டி வாயை மூட்டி சொல்லிடாதட்டி. எட்டி சும்மாவே கீழே இல்லாம ஆடுவா. தெரிஞ்சுன்னு வையி அவ்வளவுதான். பேசாம இருக்கு.
ஐயோ ஏட்டி,
ஏட்டி, உழுந்துட்டட்டி, ஏட்டி, வாட்டி, இங்க வாட்டி, இங்க வாட்டி.
ஏ ஆத்தாடி, என்னைய கீழே போட்டுட்டம்மா, நான் ஓடிருந்தேன். உங்க சங்காத்தமே வேண்டாம். ஏன் இவளா? லட்சுமி அக்கா கீழே உழு, இவ எங்க தொங்கிக்கிட்டு நிக்கா?
என்னைய விட்டா போதும்.
ஏ லட்சுமி, நீ கீழே விழுந்துரு. ஏ, இல்லைன்னா நீ தப்பிக்க முடியாது. லட்சுமி, விழுந்துரு.
ஏட்டி, மாடு ஓடுது.
யாச்சி, யாச்சி, என் காலை ஓடுது. கயிறை போட்டு புடிங்க, காளை மாடு ஓடுவாச்சி.
பத்ராளி, பத்ராளி, கயிறை எடு, கயிறை எடு.
ஏ லட்சுமி அக்கா, போ, போய் முதுகுல எண்ணெய தடவு, டென்ஷன் ஆகாத.
விட மாட்டேனா?